விடியற்காலையின் வரம். அந்த சின்ன ஊரில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அதன் பெயர் விடியல் மரம். ஊரார் அதை மிகவும் புனிதமாக கருதினார்கள். காரணம், அந்த மரத்தின் அடியில் ஒவ்வொரு விடியற்காலையிலும் ஒரு புதிரான ஒளி தோன்றும் என்று நம்பினார்கள். அந்த ஒளியை பார்த்தவர்களுக்கு ஒரு நல்ல வரம் கிடைக்கும் என்றும் சொல்லப்பட்டது. அந்த ஊரில் நிலா என்ற 16 வயது பெண் வாழ்ந்தாள். அவள் தனது அம்மாவுடன் வறுமையில் வாடினாள். நிலாவின் அம்மா நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தாள். மருத்துவரிடம் காட்ட பணம் இல்லை. நிலா மிகவும் வருத்தமாக இருந்தாள். அம்மாவை குணப்படுத்த ஒரு வழி இல்லையே என்று அழுதாள். அப்பொழுது அவளுடைய தோழி மல்லிகா வந்தாள். நிலா, விடியல் மரத்தின் ஒளியை பார்த்தால் வரம் கிடைக்கும். நீயும் அங்கே போ என்றாள் மல்லிகா. நிலா முதலில் நம்பவில்லை. ஆனால் தனது அம்மாவின் நலனுக்காக அவள் முயற்சி செய்ய தீர்மானித்தாள். அடுத்த விடியற்காலை அவள் விடியற் மரத்திற்கு சென்றாள். குளிர்ந்த காற்று வீசியது. மரத்தடியில் அமர்ந்த நிலா வானத்தை பார்த்து கொண்டிருந்தாள். சிறிது நேரம் கழித்து மரத்தின் இலைகளுக்கிடையே ஒரு பொன் ஒளி தோன்றியது. யார் அங்கே என்று ஒரு மெல்லிய குரல் கேட்டது. நிலா பயந்து போனாள். நான் நிலா, என் அம்மா நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றாள். அவளை குணப்படுத்த உதவுங்கள் என்று கெஞ்சினாள். அந்த ஒளி மெதுவாக ஒரு பெண்ணின் உருவம் எடுத்தது. அவள் விடியல் தேவதை என்று கூறினாள். நிலா, உன் தாயாரை குணப்படுத்த ஒரு மூலிகை தேவை. இந்த மரத்தின் வேர் அருகே ஒரு சிறிய பச்சை இலை இருக்கும். அதை எடுத்து தேனுடன் கலந்து கொடு. நிலா மரத்தின் வேர்களுக்கு அருகே தேடினாள். ஒரு பச்சை நிற மூலிகை இலையை கண்டெடுத்தாள். தேவதை மீண்டும் மறைந்தாள். நிலா வீட்டிற்கு திரும்பினாள். அந்த இலையை தேனுடன் கலந்து அம்மாவுக்கு கொடுத்தாள். சில நிமிடங்களில் அவளது அம்மா குணமடைந்தாள். ஊரார் ஆச்சரியமடைந்தனர். விடியல் மரத்தின் வரம் உண்மை என்று பேசினார்கள். அன்று முதல் நிலாவும் அவளது அம்மாவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். ஆனால் நிலா அந்த மரத்தின் ரகசியத்தை யாரிடமும் சொல்லவில்லை. பகிர்வே அன்பின் வடிவம். ஆனால் சில அதிசயங்கள் இதயத்தில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று எண்ணினாள். இக்கதை நம்பிக்கை, அன்பு மற்றும் இயற்கையின் அதிசயங்களை பற்றி பேசுகின்றது. நிலாவின் தியாகம் மற்றும் விடியல் தேவதையின் உதவி வாழ்வில் நம்பிக்கையை வளர்க்கின்றது. விடியல் எப்பொழுதும் புதிய தொடக்கத்தை கொண்டு வரும் என்று நம்பினாள்.
இதே போல் சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில் சந்திக்கலாம். பாய்.